ஆனா என்ன ஊர்ல இது?
இது சேலம், சேலம் பக்கத்துக்காரங்க.
ஆனா இப்ப வர பதிமூணாம் தேதி விஜய் வந்து சேலத்துல பேச போறாரு, வரலாம்னு நினைக்கிறீங்களா வேணாம்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வரட்டுங்க. நிறைய பேர் வந்துட்டு போயிருக்காங்க, அவரும் வரட்டும். நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்குறோம்.
எதிர்பார்க்குறீங்க?
கண்டிப்பாக வரட்டுங்க.
எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க விஜய்?
எந்த அளவுக்கு அப்படின்னாக்கா எப்படி சொல்கிறது, ஒரு அப்பா அம்மா குரு தெய்வம் அந்த லிஸ்ட்டில் அவரையும் போட்டு வரட்டும்.
வரட்டும்,
ஆ தலைவா வா,
வரலான்றீங்க, வரலான்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக வரட்டும்.
ஆனா மக்கள் எந்த பாதுகாப்புல வரணும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம் த ஆமாங்க. அதாவது அவரை குறை சொல்லக்கூடாது, நம்ம சேஃப்டி நாம் தான் பார்த்துக்கணும். கண்டிப்பாக கண்டிப்பாக.
மக்கள் சேஃப்டியா வரணும்னு நினைக்கிறீங்க.
ஆமாம், மக்கள் சேஃப்டியாக வரணும். அவர்
அப்ப தளபதி வந்து பேசுறது எந்த பிரச்சனையும் இல்லை,
ஒன்றுமே இல்லை, கண்டிப்பாக வரணும்.
வரலாம். நன்றி. பதிமூணாம் தேதி சேலம் வந்து விஜய் பேசுறாரு, இங்க வராரு, வரலாமா?
கண்டிப்பாக வரலாம். என்ன ஒரு வருத்தம்னா தொண்டர்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க, நிர்வாகிகளுக்கு மட்டும்தான் சொல்லிட்டாங்க. சீக்கிரம் விஜய் வந்து நிர்வாகிகளும் பார்க்குற மாதிரி இருந்தால் இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா. அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம், கடைசியில் இப்படி சொல்லி ஏமாத்திட்டாங்கண்ணா.
அப்போ விஜய் இப்போ மக்களை சந்திக்கணும்ன்றீங்க, எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க?
ஆமாண்ணா, கண்டிப்பாக சந்திக்கணும்ண்ணா. எப்படி சொல்கிறோம், ஒரு சாமியோட தரிசனத்தை விட அவரை பார்க்கணும்னு சொல்லிட்டு தானே இருக்கோம்.
அப்படி இருக்கு.
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாக பார்க்கணுங்கண்ணா.
அப்ப கண்டிப்பா பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, வந்தா பாப்பீங்க, அனுமதி கிடைச்சா வருவீங்களா?
வந்தால் கண்டிப்பாக போங்கண்ணா,
வந்து பாப்பீங்களா?
கண்டிப்பாக வருவோங்கண்ணா,
விஜய் சிஎம் ஆயிடும் வந்துருவாரா? எதனால சிஎம் வரணும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக. இப்போ இந்த ஆட்சியில் ரொம்ப ஊழல் நடக்குது, ரொம்ப பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் எல்லாம் ரொம்ப பண்ணுறாங்கண்ணா. அது அவர் வந்தால் மட்டும்தான் சரியாகும்.
ஆனா வர பதிமூணாம் தேதி விஜய் வந்து சேலத்துக்கு வந்து பேச இருக்காரு, உங்க ஊருக்கே வராரு, எப்படி நான் பாக்குறீங்க? வரலாமா? வந்து பேசலாமா?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு இப்போ எலெக்ஷனுக்கு வந்து இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம ஊருக்கு வராது பொலிட்டிக்கலில். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படா அந்த பதிமூணாம் தேதி வரணும் ஆவலோடு இருக்குது. போய் மீட் பண்ணுறது சந்தோஷமாக இருக்குது. வரணும், வந்து எதிர்பார்க்குறோம் வருது.
வந்து பேசணுன்றீங்க,
அவர் சிஎம் ஆகிறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். நானும் விஜய் ரசிகர் தான்.
வந்து
எங்களோட ஓட்டு எல்லாமே அவருக்கு தான். வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பொலிட்டிக்கலில் கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் குறையும். இப்போ இருக்கிற விலைவாசி அடிதடி எல்லாம் கட்ட பஞ்சாயத்து எல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் கஞ்சா அது இது எல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது ஆளுங்கட்சின்றதால. இவர் வந்தாருன்னா எல்லாமே ஓரளவுக்கு கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொலிட்டிக்கலில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சப்போர்ட் இருக்கும் மக்கள்கிட்ட. எதிர்பார்க்குறோம். வாழ்த்துக்கள். வரணும் ஆசையாக இருக்குது. வரட்டும், கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது.
வந்துருவாரானே? சேலம் சேலம் மக்கள் ஆதரவு கொடுப்பாங்களாண்ணே?
கண்டிப்பாக சேலத்தில் முக்கால்வாசி தா சேலம் முக்கால்வாசி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் விஜய் ரசிகர் இருக்காங்க.
உங்க ஊருக்கு
டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அஜித் ரசிகர் இருக்காங்க. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் விஜய் ரசிகர் இருக்காங்க. எல்லாம் எங்களோட சப்போர்ட் எல்லாமே விஜய்க்கு தான். வர்றதுக்கு ஆவலாக இருக்கும்.
ஓட்டு போட்டுருவாங்களா சேலத்துல மக்கள்?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
ஆனா மக்கள் எப்படி வரணும், பாதுகாப்பா வரணும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக எல்லாமே அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கெடுபிடி பண்ணுறாங்க அவருக்கு. ஆனால் அவரும் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணியிருக்காரு. நல்லா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் தமிழ் ஆ பார்த்திபன் பூ இறங்கி வேலை செய்கிறாரு. அதனால ஹண்ட்ரட் பர்சன்ட் மக்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா விஜய் பதிமூணாம் தேதி வந்து இங்க பேசத்தான் இருக்காரு சேலத்துல. நீங்க எப்படி வரவேற்கிறீங்களா எதிர்க்கீங்களா?
வரவேற்கிறேங்க, எ எதிர்க்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. காரணம், ஒரு புது அரசியல்வாதி வந்து அவங்களை வரவேற்று அவங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுத்தா தானே தெரியும் அவர் என்ன செய்வார், ஏது செய்வார், அவர் சொல்கிறதெல்லாம் செய்கிறாரா இல்லையா, இல்லை முன்னந்தங்க மாதிரி செய்கிறாங்களா, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா அவர் எப்படி செய்கிறாருன்னு சொல்லி ஒரு மாற்றம் வரணுமில்ல.
மாற்றத்தை எதிர்பார்க்கறீங்க.
மாற்றத்தை கண்டிப்பாக எதிர்பார்க்குறோம்.
சேலம் வந்து பேசலாமாண்ணே?
தாராளமாக பேசலாம்.
கடு கடுவு இடையூறுக்கு அப்புறம் அனுமதி கொடுத்துருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
அது நல்லதாக பார்க்குறேன். அவருக்கு அவருக்கு கிடைச்ச வெற்றின்னு நினைக்கிறேன், வெற்றின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா சிஎம் வரணும். சேலம் சேலம் மக்கள் எல்லாம் ஆதரிப்பீங்க?
கண்டிப்பாக ஆதரிப்பாங்க, ஆதரிப்பாங்க
ஆதரிப்பாங்க. சேலம் மக்கள் எல்லாம் வாக்களிப்பாங்களா தாவேக்கா?
கண்டிப்பாக. வா இளைஞர் ஓட்டெல்லாம் அவருக்கு தான்.
அக்கா, வர பதிமூணாம் தேதி சேலத்துக்கு சேலத்துக்கு வந்து பேச இருக்காரு, உங்க ஊருக்கே வராரு விஜய், எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு சந்தோஷமா?
சந்தோஷம்தான். மக்கள் நிறைய சேதாரம் ஆகிட்டா ரொம்ப கோபமாக இருக்கிறாங்க, எல்லாம் எதிர்பார்க்கிறாங்க. வந்தால் நல்லதுதான். ஆனால் எதுவும் விஷயம் தெரியாத பேசுறது தவறு தான். அவரை
அவர் வரலான்றீங்களா?
என்ன வரலாம் வரலாம், தாராளமாக வரலாம் சேலம்.
எதிர்பார்க்குறீங்களா அவர் வரட்டும்?
ஆ கண்டிப்பாக வரணும். எதிர்பார்க்குறோம் எதிர்பார்க்குற வரியை எதிர்பார்க்குறோம், கண்டிப்பாக பார்க்குறோம்.
அவர் வருகையை எதிர்பார்க்குறீங்க? அக்கா, ஓட்டு போடுவாங்களா? சேலம் மக்கள் ஆதரிப்பாங்களா?
சேலம் மக்கள் எல்லாமே ஆதரித்து பிடிப்பாங்க. புரிஞ்சவங்க ஆதரிப்பாங்க, புது புரியாதவங்க விஜய் அண்ணன் திட்டுவாங்க, அவ்வளோதான். விஜய் அண்ணன் வாழ்க, வெற்றியுடன் வருவார்.
வருவாரு, வரணும்னு நினைக்கிறீங்க?
ஆ வரணும், கண்டிப்பாக வருவார் வெற்றியாக. அண்ணன் சேலம் வந்து ஜெயிப்பார்.
சேலத்துக்கு வரணும். ஆனா இது என்ன ஊருன்னு?
இது சேலங்கண்ணா.
ஆனா வர பதிமூணாம் தேதி விஜய் வந்து இங்க பேச இருக்காரு, எப்படி வரவேற்கீங்களா எதிர்க்கீங்களா?
ஆ வரவேற்கிறேங்கண்ணா. காரணம் விஜய் மா ஆட்சி மாற்றம் வரணுண்ணா, அதனால் வரவேற்கிறோண்ணா.
சேலம் மக்கள்லாம் ஆதரிப்பாங்களா?
எல்லாரும் ஆதரிப்பாங்கண்ணா. சேலம் மக்களும் இல்லை, எல்லா தமிழ்நாடு மக்களும் ஆதரிப்பாங்கண்ணா விஜயை.
சேலத்துல எப்படிண்ணே இருக்கு அவருக்கு வரவேற்பு? எப்படிண்ணே இருக்கு?
ஆ சேலத்தெல்லாம் பலமாக இருக்குண்ணா. வரவேற்பெல்லாம் அதிகம் பயங்கரமாக இருக்குண்ணா. வரவேற்பெல்லாம் தலைவருக்குன்ட்டு ஸ்பெஷலாக வரவேற்பெல்லாம் இருக்குண்ணா. என்னன்னா பொதுமக்களை வந்து ஜாக்கிரதையாக வந்துட்டு ஜாக்கிரதையாக போகணுண்ணா. தலைவருக்கு எந்த கெட்ட பேரும் வாங்கி தரக்கூடாதுண்ணா.
அவர் எந்த கெட்ட பேரும் வாங்கி கொடுக்காதுன்னு
எந்த கெட்ட பேரும் வாங்கி கொடுக்கக்கூடாதுண்ணா. பொதுமக்களும் சரி, கட்சிக்காரங்களையும் சரி, தலைவருக்கு எந்த கெட்ட பேரும் வாங்கி கொடுக்கக்கூடாதுண்ணா.
நல்லபடியா வந்து நல்லபடியா போகணுன்றீங்களா?
ஆ நல்லபடியாக வந்து நல்லபடியாக போகணுண்ணா தலைவர். எந்த மீடியாவும் சரி, எந்த இதுவும் சரி, கெட்ட பேர் அபூர்வப்படுத்தாமல் எதுவும் பண்ணக்கூடாது.
ஆனா பதிமூணாம் தேதி விஜய் வந்து இங்க பேசுறாரு, நிர்வாகிகள் கூட்டம் வச்சிருக்காங்க, வந்து பேசுறாரு. வரலாமா? வந்து பேசலாமா? நீங்க வரணும்ன்றீங்களா?
வரது சந்தோஷம் தாங்க. வரணும் எதிர்பார்க்குறோம் நாங்கள், வரணும் எதிர்பார்க்குறோம்.
வரணுன்றீங்க. ஆனா விஜய்க்கு நல்ல ஆதரவு இருக்கான சேலத்துல?
சேலம் இருக்குங்க, இருக்குது இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
இருக்கு. மக்கள் ஆதரிப்பாங்களா?
மக்கள் கண்டிப்பாக எதிர்ப்பாங்க, கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க, போடுவாங்க.
ஓட்டு போடுவாங்களா? போடுவாங்க. அப்ப வரலான்றீங்க சேலத்துக்கு?
கண்டிப்பாக சேலம் வரலாங்க.
நன்றி.
நன்றி.
அண்ணா, வர பதிமூணாம் தேதி விஜய் வந்து சேலத்துக்கு வராரு, வரலாமா வேணாம்? வேணா
வரலாண்ணே வரலாண்ணே. அதாவது அவரும் அவர் வந்தாலும் இளைஞர்கள் மத்தியில் ஒரு நல்ல இடம் பிடிச்சிருக்காரு. நமக்கு சேலத்தில் வந்து நம்ம அண்ணன் பார்த்திபன் அண்ணன் கொஞ்சம் ஆதி ஆரம்ப காலத்துலேருந்தே கொஞ்சம் ஃபார்மாக தான் இருந்தார்.
ஏதோ ஒரு நல்லது நடந்தால் நல்லது தானே. வரலானே, வந்து அவருடைய பிரச்சாரம் பண்ணி பாதுகாப்பாக நடந்தால் நான் சந்தோஷம்தான்.
பாதுகாப்பா நடக்கும்னு நினைக்கிறீங்களா? பார்த்திபன் பார்த்திபன் அவர் வந்து சக்சஸ்ஃபுல்லா நடத்துவார்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக பாதுகாப்பாக நடத்திட்டு வரணும். ஏன்னா லாஸ்ட் டைமே ஒரு மீட்டிங் போட்டாங்க, அதே மாதிரி இந்த மீட்டிங்கும் பாதுகாப்பாக ஃபுல் சேஃப்டியோட செக்யூரிட்டியாக நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு.
மக்கள் எப்படி வரணும்னு நினைக்கிறீங்க?
மக்கள் வந்து அதாவது அண்ணன் வந்து யாரையுமே குழந்தைங்களை கூட்டிகிட்டு வா பெரியவங்களை கூட்டிகிட்டு வான்னு சொல்ல வர அவங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு தான் சொல்கிறாங்க. மக்கள் தான் ஆர்வத்தோட வந்து குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் வராங்க. அவங்கவுங்க சேஃப்டியாக அவங்கவுங்க பார்த்துக்கிட்டா யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது.
வரலாமா?
வரலாம்
வரலாமா? விஜய் வரலாமா?
வரலாம்.
விஜய் சிஎம் ஆகிறதுக்கு ஏதாவது ஒரு தகுதி சொல்லுங்க.
என்ன அவங்கவுங்க அவங்களோட இதுக்கு நல்லா வந்து செஞ்சாங்கன்னா சிஎம் கண்டிப்பா ஆவார்.
சிஎம் வந்துருவாரா?
வந்துருவாரு.
போடலாமா?
போடலாம்.
என்ன ஊருக்கா இது?
சேலங்க.
வர பதிமூணாம் தேதி விஜய் சேலத்துக்கு வந்து பேச போறாரு, பேசலாமா?
வரலாங்க.
நீங்க வரவேற்கிறீங்களா?
நான் வரவேற்கிறேங்க.
வரணும்னு நினைக்கிறீங்களா?
வரணும்னு நினைக்கிறேங்க. நான் விஜய் ரசிகர் தாங்க. ம் வரலாங்க.
அப்ப வரலாம். அப்ப வரலாம். எந்த அளவுக்கு எதிர்பார்க்கறீங்க சேலத்துல?
இந்த உலகத்திலே விஜயை நம்ம அளவுக்கு நேசிக்கிறேங்க. ம் அந்த அளவுக்கு எதிர்பார்க்குறேங்க.
அந்த அளவுக்கு எதிர்பார்க்கறீங்க? பார்க்க வந்துருவீங்களா? அவர் அவர் பார்க்கறதுக்கு கண்டிப்பா வந்துருவீங்க.
அவரை பார்க்க வந்துருவோங்க. கண்டிப்பா வந்துருவோங்க.
ஐயா இது என்ன ஊர் ஐயா?
சேலம்.
ஐயா வர பதிமூணாம் தேதி விஜய் இங்க பேசலாம்னு இருக்கிறாரு, பேசலாமா வேணாமா?
பேசட்டும் பேசட்டும்.
வரலான்றீங்களா?
வரலாம்.
எதனால அங்க வரலான்ற? கரூர்ல ஒரு பெரிய விஷயம் விபத்து நடந்தது, அதை தாண்டி எதனால வரலாம்?
இங்கே பாதுகாப்போட விட்டாங்கன்னா வரலாம். போலீஸ் பாதுகாப்போட இருந்தால் வரலாம்.
வந்து பேசலான்றீங்க?
பேசலாம் பேசலாம்.
பேசலாம் உங்களுக்கு விருப்பம் தான் பேசுறதுல? அவர் வரத்துல உங்களுக்கு விருப்பம் தான்?
ஆ விருப்பம் தான்.
எதிர்பார்க்குறீங்களா?
எதிர்பார்க்குறோம்.
ஆனா இது என்ன ஊருன்னு?
இது சேலங்க.
ஆனா வர பதிமூணாம் தேதி விஜய் வந்து இங்க பேச போறாரு, பேசலாமா? நீங்க எதிர்ப்பு ஏதாவது தெரிவிக்கிறீங்களா?
கண்டிப்பாக வரணும், கண்டிப்பாக அவர் பேசணும், கண்டிப்பாக அவர் முதலமைச்சர் ஆகணும், கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி அவருக்கு வெற்றி நிச்சயம்.
எந்த அளவுக்கு சேலத்துல எதிர்பார்க்குறீங்க?
கண்டிப்பாக ரொம்ப நிறையா ஜனங்க எதிர்பார்க்குறாங்க. இளைஞர் நிறையா பேர், காலேஜ் ஜனங்க நிறையா பேர் எதிர்பார்க்குறாங்க அவரை. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபது வெற்றி அவருக்கு நிச்சயம்.
சேலம் மக்கள் ஆதரிப்பாங்களா?
கண்டிப்பாக ஆதரிப்பாங்க.
சேலம் மக்கள் விஜய் நம்பி ஓட்டு போடுவாங்க?
கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க. எல்லாரும் தமிழ்நாடே ஓட்டு போடும். கண்டிப்பாக.
கண்டிப்பா வரணும்ன்றீங்க?
கண்டிப்பாக வெற்றி நிச்சயம்.
எதிர்பார்க்குறீங்களா?
கண்டிப்பாக எதிர்பார்க்கணும். கண்டிப்பாக எதிர்பார்க்கணும்.
சேலம்.
ஆனா வர பதிமூணாம் தேதி உங்க ஊருக்கு விஜய் வந்து பேச போறாரு, வரவேற்கிறீங்களா இல்ல எதிர்க்கிறீங்களா?
வரவேற்பு. வரவேற்பு.
காரணம் என்ன?
ஒரு மாற்றம் வேணும், அதுக்காக தான்.
அப்ப வரலான்றீங்க?
ஆமாம், கண்டிப்பாக.
சேலத்துக்கு வரணும்.
எழுபது வருஷமா டிஎம்கே ஏடிஎம்கே தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த தடவை வரட்டுமே, கொஞ்சமாவது மாறுமே தமிழ்நாடு.
சேலம் மக்கள் ஆதரிப்பாங்களா?
கண்டிப்பாக ஆதரிப்பாங்க.
சேலம் சேலத்துல அவருக்கு ஓட்டு இருக்கா?
இருக்கு
இருக்கு. கண்டிப்பா ஓட்டு போடுவாங்க.
ரசிகர்களாக ஓட்டு இருக்குதோ இல்லையோ அது ரெண்டாவது பட்சம். நம்ம சினிமாவை பார்க்கக்கூடாது. நல்லது பண்ணுறதுக்கு ஒரு புதுசாக ஒரு தொடர்னா அவர் நம்ம கை கொடுத்து வரவேற்கணும். அதுக்காகவாவது போட்டு ஓட்டு.
சேலத்துக்கு வரலான்றீங்க?
வரலாம்.
இது எந்த ஊர்ண்ணே?
சேலம்.
ஆனா வர பதிமூணாம் தேதி விஜய் இங்க பேச வராரு, ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? வரலான்றீங்களா வேணான்றீங்களா?
எங்களோட முழு ஆதரவு தளபதிக்கு தான்.
எங் தளபதி வந்தால் நாங்கள் முழுசாக ஆதரிக்கிறோம்.
வரணுன்றீங்க.
ஆமாம், தலைவர் வர்றதை நாங்கள் ரொம்ப விரும்புகிறோம்.
ஆனா எதனால எத்தனையோ தலைவர் வந்திருப்பாங்க, எதனால விஜய் வரணும்னு ஆர்வமா இருக்கிறீங்க?
வரவங்க எல்லாம் ப்ராடாக இருக்காங்க. நம்ம தலைவராவது வந்து நாட்டுக்கு நல்லது செய்வாருன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
எதிர்பார்க்குறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக வரணுங்க.
அப்ப கண்டிப்பா வரணுன்றீங்க. எந்த அளவுக்கு எதிர்பார்த்து நிக்கிறீங்க விஜய்
மாற்றம் மாற்றத்தை எதிர்பார்த்து அவரை அவரோட வருகையை எதிர்பார்த்து நின்று காத்துக்கிட்டு இருக்கிறோம்.
காத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, கண்டிப்பாக வரணுங்க.
கண்டிப்பா வரணுன்றீங்க. ஆனா எதனால முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
நாட்டில் வந்தவங்க இது வரைக்கும் வந்த தலைவருங்க யாருமே வந்து ஒழுங்கு இல்லைங்க. அதுவும் இப்போ நடக்கிற ஆட்சி ரெண்டுமே சரியில்லாத ஆட்சியாக இருக்குது. நம்ம தலைவராவது வந்து இந்த மக்களுக்கு இல்லாதவங்களுக்கெல்லாம் ஒரு நல்லது செய்வாருன்னு எதிர்பார்க்குறேங்க.